அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரில் முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க. Tractor details, tractor location, price மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வீடியோ பார்க்க பொறுத்த முடியும் நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த John Deere ஐம்பது நாற்பத்தி ரெண்டு டி இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி பதிமூணு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. பவர் ஸ்டீரிங்கு, டியூவல் கிளச்சு, oil பிரேக்கோட வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங், டாப்பு, ஹூக்குப்பட்டு, பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கிங்பின் புஷ் எல்லாமே நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. Dual P T O five forty five forty இன்னு டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜின் கிரவுண்ட் கீர் பாஸ் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் முப்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு சைஸ் டயருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளலாங்க. சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த ஐம்பது நாற்பத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுக்கு ஓனர் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்லாருங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கம் கொடுத்துருவோம். அந்த மாதிரி கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் மண்ணோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதற்கு காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.